நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அதிகப்படியான கறவை திறனுள்ள ஒரு HF சினை மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. போன ஈத்தில் காலையில் ஒரு 12 லிட்டருமே சாயந்தரம் ஒரு 12 லிட்டருமே ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 24 லிட்டர் வந்து கறவை கொடுத்ததாக மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. அதே கறவை திறனை இந்த ஈத்துலையுமே எதிர்பார்க்கலாங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. மாடு வந்து கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே வெள்ளமரத்துப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கோங்க நண்பர்களே. ஒருவேளை உங்களோட பகுதியிலேருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பகுதியில் அருகாமையில் விற்பனைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.